உங்களுக்கு ஃப்ரீயாக கட்டிங்ஸ் வேணுமா? அப்போ வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து திப்பிலி செடி. இந்த திப்பிலி செடியை ஒரு சின்ன கட்டிங்ஸ் வச்சாவே நல்லாவே காடு போல் வளர்ந்து வரும். இது அரிசி திப்பிலி, மேலே வந்து காய் போல் இருக்கும். அதை நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் பயன்படுத்தணும். இது வந்து இன்சுலின் பிளான்ட்டு. இதுவும் ஒரு சின்ன பீஸ் வச்சாலே நல்லா காடு போல் அப்படி வரும். நம்ம எந்த பராமரிப்பும் ரொம்ப தேவைப்படாது. அதுக்கு வச்சு கொஞ்சமாக எப்பயாவது தண்ணி மட்டும் கொடுத்துட்டா போதும், நல்லாவே வளர்ந்து வரும். எப்படி காடு போல் வளர்ந்துருக்கு அப்படின்னு பாருங்கள். ஒரு சின்ன பீஸ் எவ்வளவு வச்சாலேயே நல்லாவே வளர்ந்து வரும். ஈஸியாக வளர்க்கலாம். அதுக்கப்புறம் சக்கரவள்ளி, இதுவுமே காடு போல தான் இருக்குது. இது வந்து வளர்க்குறதுனால நம்மளுக்கு வந்து பெரிய பெரிய மரங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இது மூடாக்கு மாதிரி இந்த சக்கரவள்ளியை வந்து பயன்படுத்தலாம். அதிக களைச்செடிகள் வராது. என்ன கிழங்கும் நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டு வகை சக்கரவள்ளி கிழங்கு, ஒன்று பர்பிள் கலர், ஒன்று Pink கலர். இது வந்து பல்வலி பூண்டு அப்படின்னு சொல்கிற அக்கரகாரம். பல் வலிக்கிறப்ப அந்த பூவை பறித்து நம்ம வலிக்கிற இடத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பல்வலி வந்து சரியாயிரும். இது வந்து கேசவர்த்தினி. இது எண்ணெய் காய்ச்சிறப்போ இதை பயன்படுத்தினா முடிக்கு நல்லது. ஈஸியாக அதுவும் வளர்க்கலாம். இது வந்து ஐயம்பனை. பைல்ஸுக்கு வந்து ஒரு சிறந்த மருந்து இந்த ஐயம்பனை. இது வேரோட தான் இருக்குது. ஒரு சின்ன பீஸ் தான் வச்சேன், காடு போல் எங்குமே வந்துருச்சு அது. இதுவுமே ஈஸியாக வளர்க்கலாம். நம்ம ஒரு சின்ன பீஸ் வச்சுட்டு எப்பயாவது தண்ணி மட்டும்தான் கொடுக்க கொடுத்துருக்கேன், இப்படிவோ வளர்ந்துருக்கு. இது ஒரு அழகு செடி. இது wandering jew அப்படின்னு சொல்கிறாங்க. இது இது கிளிட்டர் மாதிரி இருக்குது. அந்த இலைகள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு டப்பில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த டப்பே அப்படியே மூடுன மாதிரி அவ்வளோ அழகாக வளர்ந்து வருது. இதுக்கும் எந்த பராமரிப்பும் இல்லை. எப்பயாவது தண்ணி நம்ம மட்டும் கொடுத்துட்டே இருந்தால் போதும், அவ்வளோதான். இது மாயன் கீரை. இந்த மாயன் கீரையும் நம்மளுக்கு வளர்க்குறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இல்லை, ஈஸியாக வளர்க்கலாம். ஒரு பிஞ்சு கட்டிங்ஸ் கட்டிங் இருந்தாலே அது ஈஸியாக வளர்ந்து மரம் போல் வந்துடும். நம்ம அப்பப்போக்கி உடச்சி விட்டு வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்ற அளவுக்கு சின்ன செடியாகவே வளர்த்துக்கலாம். இதில் பால் வரும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் எல்லா கீரையும் போல் நம்ம வந்து பயன்படுத்தணும். பாசிப்பருப்பெல்லாம் போட்டு இதை வந்து கூட்டு பொரியல் அப்படி எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த கட்டிங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். தேவை அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணுங்கள். இதில் வந்து திப்பிலி செடி இருக்குது, அப்புறம் வந்து இன்சுலின் பிளான்ட் இருக்குது, அப்புறம் சக்கரவள்ளியில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, அதுக்கப்புறம் கேசவர்த்தினி இருக்குது, ஐயம்பனை, அப்புறம் வந்து பல்வழி பூண்டு, மாயன் கீரை, அதுக்கப்புறம் அதில் ஒரு கிழங்கு ஒன்று வைக்கிறேன். அது ஆட்டுக்கொம்பு கிழங்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு இதை எல்லோருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் நான் இப்போ சொல்லியிருக்க எல்லா செடியுமே எந்த ஒரு கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக வளர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப பயனுள்ள செடிகள்.